ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ இதில் நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் பத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூனு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி சேர்த்துக்கோங்க. நான் எப்படி சமோசா இதுக்கு மாவு பிசைஞ்சு எடுக்கிறேனோ அதைத்தான் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம சூடாக்கி பிசைஞ்சு எண்ணெய் சூடாக்கி தண்ணி வெது வெதுப்பான தண்ணி வச்சுட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல சமோசானாலும் சரி எதுனாலும் பப்ஸ்னாலும் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பாக இருக்குங்க அந்த சாப்பிட்றதுக்கு சீட்டு. இதை நல்லா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சமோசா சீட்டு பக்குவத்துக்கு கை பொறுக்கிற அளவுக்கு மிதமான சூடு தண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இது நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்களாக்க நம்ம செய்கிற ரெசிபிஸு கரெக்டாக இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாங்க, கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் மிதமான சூட்டில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தீ கூட்டி வைக்காதீங்க. லோ ஃப்ளேம்லேயே நம்ம முட்டையை லைட்டாக கிண்டி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக முட்டைக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க உப்பு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கணுங்க. ரொம்ப முட்டையை நல்லா முருக விடக்கூடாது. முழுசாக வீடியோவை பாருங்கள். இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வெங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கேப்சிகம் ஒரு ஸ்பூன் அளவு, அதே அளவு கேரட் துருவுனது, நறுக்குன கோஸ். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம முட்டை எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூட கால் டீஸ்பூன் சிறிய ஜீரகம் பொடிச்சது, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க பொடிச்சது. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், இது கூட சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க அதே அளவுக்கு சேர்த்துட்டு. இப்போ நம்ம உப்பு போடல பார்த்தீங்களா, கொஞ்சமாக முட்டைக்கு உப்பு போட்டு நம்ம கிண்டலாம். இப்போ வெஜிடபிளுக்கு தேவையான அளவுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப முருகணும்னு வேண்டாம், நம்ம எல்லாம் மிக்ஸ் ஆனால் போதும், கலந்தால் போதும். ரொம்ப ட்ரையாக நம்ம கிண்டணும்னு வேண்டாம். அவ்வளோதான். இப்போ இது கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சமாக நான் ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ ஃபில்லிங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கிறலாம். இப்போ நம்முடைய மாவை எடுத்தாச்சுங்க. ஜஸ்ட் ஒன்று கூடி நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம போல வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் இல்லைன்னா மாவு எதுனாலும் வச்சு நீங்கள் பருத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இது போல் ஓரங்களெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவு வேஸ்ட் பண்ண வேண்டாங்க, நம்ம சப்பாத்தி பிடிச்சிக்கலாம். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்ச பார்த்தீங்களா, இப்போ அதை இதில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சமாக தண்ணி இருந்தால் தடவிக்கோங்க. தடவிட்டு இது போல் வச்சு கொடுத்துக்கோங்க. இது போல் இந்த பக்கம் மேலே தண்ணி தடவி கொடுத்துக்கோங்க.
இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இதே போல் கரண்டி போர்க்கு இருந்தால் இந்த மாதிரி இப்படி வச்சு கொடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் நம்ம இருக்கிறதையும் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதே போல் நம்ம இருக்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாங்க வச்சு. இப்போ நமக்கு எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்ப வேண்டாம், வேகட்டும். இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சைடுமே நமக்கு வேகட்டும். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. அருமையாக ரெடி பண்ணியிருக்கோங்க. நல்லா குட்டீஸ்களுக்கு நல்லா கவர் பண்ணி நல்லா டிசைன் நல்லா சாக்லேட் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. எப்பயும் ஒரே மாதிரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுக்காம இந்த மாதிரி ஒரு குட்டீஸ்களை கவர் பண்ணுற மாதிரி சாக்லேட் ஷேப்பில் இப்படி செஞ்சு கொடுங்க. நம்ம உள்ளே வச்சுருக்க ஃபில்லிங்குமே அருமையாக இருக்குங்க. இந்த சைடு நமக்கு வேகட்டும். இப்போ நம்மளுடைய அருமையான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்பயும் ஒரே மாதிரி சமாஸ் போட்டால் கொடுக்காம இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் குட்டீஸ்களை நல்லா கவர் பண்ண மாதிரி நல்லா சாக்லேட் மாதிரி நல்லா சமோசா செஞ்சு கொடுங்க. ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. ஒன்று சாப்பிட்டாலும் அவங்களுக்கு நல்லா அடுத்தடுத்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு டக்குன்னு முட்டை இந்த மாதிரி இருந்தால் இதான் உங்களுக்கு ஞாபகம் வருங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. ஹாய்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நிறையா ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு தேவிஸ் கிச்சன் இருக்குங்க, லஞ்ச் மணி சேனலு, அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.